வணக்கம். தனி மனித சிந்தனை மாற்றமே சமூக மாற்றம். அந்த வகையில தனி மனித சிந்தனை மாற்றமே சமூக மாற்றம்னா நம்ம எந்த சிந்தனைகளை தூண்டுறோம் அப்படின்னா, தனி மனிதர்கள் இங்க வந்து சமூக சிந்தனை இல்லாம நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஏன் அப்படி இருக்காங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய சூழல், இந்திய சூழல் கட்டமைப்பு வந்து பண்பாடு, கலாச்சாரம், பழக்க வழக்கம், பார்ப்பனிய பண்பாடு இதுக்குள்ளேயே மூழ்கி கிடக்குது. இதுல வந்து இப்போ இதுல அகப்பட்டு கிடக்கக்கூடிய பெண்களும் மிடில் கிளாஸ், அப்பர் மிடில் கிளாஸ்காரங்களுக்கு தான் வந்து ஏர்ன் பண்ணுவாங்க, மினிமம் டைம் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தான் வந்து சமூகத்தை குறித்து சிந்திக்கவும் வாசிக்கவும் செயலாற்றவும் அதிகமான நேரம் கிடைக்கும், ஓரளவு நேரமாவது கிடைக்கும். ஸோ அவங்க கண்டிப்பாக அவங்களுடைய தனி மனித சிந்தனைகள்ல இருந்து இந்த பண்பாடு, கலாச்சாரம், பார்ப்பனிய பழக்க வழக்கங்கள் இதுக்குள்ளெல்லாம் சிந்திச்சுக்கிட்டே இருக்காம சமூகம் சார்ந்து கொஞ்சம் சிந்திக்கணுங்கிறதுக்காக தான் அப்படி சொல்றோம். ஆனா அடிப்படையில நீங்க இவங்களை தவிர இந்த middle class, upper middle class, high class இவங்களையெல்லாம் தவிர்த்து வர்க்க நிலையில கீழே இருக்கிறவங்களுக்கு உண்மையிலேயே போராட்ட குணம் அதிகமா இருக்கும். அவங்க தினசரி கூலிக்காகவும் அவங்களுடைய வேலைகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்காகவும் தினசரி போராடிட்டே தான் இருப்பாங்க, போராடிக்கிட்டே தான் அவங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அதுக்கான குணம் வந்து குணமும் தைரியமும் அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கும். ஆனால் அவங்களுக்கான நேரமும் சப்போர்ட்டிவ் ஸ்ட்ரக்சர்ஸும் தான் அவங்களுக்கு இருக்காது. ஸோ நம்ம சொல்றது வந்து இது வந்து middle class, upper middle class, high class. அதில் வந்து விஜய் உள்ளடக்கம் தான். விஜய் வந்து ஒரு ஹை கிளாஸ் லைஃப் ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஒருத்தர். அவர் வந்து தகவல் வெற்றி கழகம்னு ஒரு கட்சி வச்சு, தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு இல்லையா? ஸோ அப்போ கட்சியை நடத்துறாரு, கட்சியோட தலைவராக இருக்கிறாரு. கட்சியோட தலைவர் வந்து தற்குறித்தனமாக இரங்கல் ஒரு ஒரு டெத்து நடக்கும்போது சாதாரணமா இருக்கிறவங்களே டெத்து நடந்ததுன்னா அங்க போவோம், போய் தான் நம்ம வந்து பார்ப்போம். அப்படி இல்லை அப்படிங்கிற, அதாவது இந்திய சூழல்ல பெண்களுக்கு வந்து பெரும்பாலும் அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்காது. இப்போ அவங்களுடைய கல்லூரி நண்பரோ இல்லை பள்ளி நண்பரோ, ஒரு இன்னைக்கு வந்து டெக்னாலஜி இருக்கு, எல்லாருமே லிங்க்ல தான் இருக்காங்க. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு எல்லாத்துலேயுமே வந்து பள்ளி நண்பர்கள், கல்லூரி நண்பர்கள் எல்லாரும் எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஏதாவது ஒரு சம்பவம்னா அதுக்காக போகிறதுக்கு ஆன வாய்ப்பு வந்து பெண்களுக்கு வந்து அதிகமாக இருக்காது. அதுக்கு அவங்க வந்து இரங்கலை பெரும்பாலும் ஒரு தொலைபேசி உரையாடல் அப்படிலாம் கேட்கறது உண்டு. ஆனால் எல்லா வசதியும் இருக்கக்கூடிய இவங்க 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 வந்து வீடியோ காலில் இவங்களால தான் அந்த சம்பவம் நடந்ததுக்கு அந்த வீடியோ, அவங்களோட வீடியோ ஆதாரப்படி பார்த்தீங்கன்னா இவங்க வண்டியை கொண்டு வந்து பொறுப்பு இல்லாமல் நிறுத்தினது தான் முக்கியமான காரணமாக இருக்குது. அண்ட் தாமதமாக வந்தது, வண்டியை கொண்டு வந்து உள்ளே நிறுத்தினது தான் முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற ஒரு விஷயத்துல இவர் போய் நேரில் இல்லாமல் ஒரு வீடியோ காலில் தான் ஆறுதல் சொன்னார். வீடியோ காலில் ஆறுதல் சொன்னார். மக்கள் வந்து ஏழை எளிய மக்களெல்லாம் அப்படிதான் இருப்பாங்க. அவங்க வந்து யாரையோ யார் மேலேயும் வன்மம் எல்லாம், வன்மம் வெறுப்புணர்வுலாம் இருக்காது. ஏதோ ஒரு தம்பி வந்து நம்மகிட்ட வந்து ஆறுதல் சொல்றாரு, நல்ல வசதியான வீட்டு பிள்ளை வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம வீட்டு பிள்ளைகளோட இரங்கலுக்கு ஆறுதல் சொல்றாரு, அப்படிதான் எடுத்துப்பாங்க. அதுல ஒரு இழப்பீடு தரீங்க. ஸோ அதனால மக்கள் தரப்புல வந்து பேசுறதெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இன்னைக்கு வந்து அதுக்கப்புறமா நீங்க வந்து அங்க கூப்பிட்டு போய் இரங்கல் சொல்றது, என்னால ஒரு இறப்புக்கு போக முடியல, அந்த குறிப்பிட்ட சில கொஞ்ச நாட்களுக்குள்ள இரங்கலே தெரிவிக்க முடியலன்னா கூட அமைதியா இருக்கிறது கூட ஓரளவு அவரவருடைய சூழலை பொறுத்து இருக்கிறது கூட பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு கட்சியோட தலைவரா இருந்துட்டு அதுக்கு காரணமா இருக்கிற ஈவெண்ட்டும் நம்ம இவர் போய் நடத்திட்டு இவர் வந்து கூப்பிட்டு வர்றாரு வீட்டுக்கு, அத்தனை பேரையும் பஸ் வச்சு கூப்பிட்டு வந்து வீட்டுக்கா ஹோட்டலுக்கு கூப்பிட்டு வந்து இவர் வந்து இரங்கல் ஆறுதல் சொல்றாராமா. ஸோ ஒருத்தன் வந்து செத்தானா அவன் வீட்டுல இருந்து பஸ் ஏறி போய் இவங்க வீட்டுல போய் உட்காந்து இவங்க கிட்ட ஆறுதல் கேட்டுட்டு வரணும்னா இது எவ்வளவு பெரிய அநியாயம். அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ இதை நாங்கள் ஏன் கண்டிக்க வேண்டியது இருக்கு? இதை விமர்சிச்சோம்னா முற்போக்காளர்களே வந்து அவர்களை தற்குறி என்கிறார்கள். மக்களை திட்டுறவங்களை திட்டினா கூட பரவாயில்ல, அவர்களை தற்குறின்னு சொல்லக்கூடாது. அது வந்து அவருக்கு மனசை பாதிக்கும், அவருக்கு மனசை பாதிக்கும். அதுக்கப்புறம் பசங்களெல்லாம் இங்கே யாருமே முற்போக்காளர்கள் நாங்களாம் யாருமே தவெக கட்சியினுடைய தொண்டர்களையோ ரசிகர்களையோ யாரையுமே நாங்கள் அந்த மாதிரிலாம் சொல்லலை. ரசிகத்தன்மையோடு இருக்காங்கன்னு வேணா சொல்லியிருக்கோம். தற்கூரினா இவன் தலைவர்களையும் நிர்வாகிகளையும் தான் திட்டுறோம். தலைவர்களையும் நிர்வாகிகளையும் திட்டத்தான் செய்வாங்க. அப்புறம் எப்படி பண்ணாங்கன்னா இவங்க வந்து இவர் வந்து என்ன வழிகாட்டுறாரு அவங்களுடைய இப்ப நிர்வாகி, மாவட்ட நிர்வாகி ஒருத்தர் இருப்பாரு, இவர் வந்து எப்படித்தானே நடந்திருக்கிறாரு. இப்ப அவர் என்ன பண்ணுவாருன்னா அவரோட பகுதியில ஏதாவது ஈவெண்ட் நடந்தது, இது மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது ஆபீஸ்ல தவெக ஆபீஸ்ல இருந்து அவர் போன் பண்ணி வீடியோ காலில் பேசி இரங்கல் தெரிவிப்பாரு. தலைவன் எவ்வழியோ அவ்வழியே தான் தொண்டர்களும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரு, யார் வீட்லயாவது இலவு விழுந்தா அவங்களை தவெக ஆபீஸுக்கு கூப்பிட்டு ஆறுதல் சொல்லி அனுப்புவாரு. இதைத்தான் நீங்க வழிகாட்டுறீங்க, இதைத்தான் நீங்க செய்யறீங்க, இதைத்தான் நாங்க கண்டிக்கிறோம், இதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இது கண்டனத்துக்குரிய விஷயம்தான். யார் மிரட்டினாலும் இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவங்களுக்கு வந்து அனுமதி மறுக்கப்படுது, இவங்க வந்து ரொம்ப நாள் காத்திருந்தாங்க, அப்படியெல்லாம் அவர் பண்ண மாட்டாரு, அவருக்கும் மனிதத்தன்மை இருக்காதா, அவர் வந்து அப்படியெல்லாம் பண்ண மாட்டாருன்னெல்லாம் இன்னைக்கு டிவியில விவாதத்தில் ஒருத்தர் தவெக ஆதரவாளர் ஒருத்தர் பேசினாரு. அப்படி ஆனா அதுக்கான எந்த ஆதாரமும் அவர்கிட்ட இல்லை. இவங்க மனு கொடுத்து அந்த மனு நிராகரிக்கப்பட்டதுக்கு ஆதாரமே இல்லை. அதனாலதான் தகவல் வெற்றி கழகம்னு வச்சிருக்கிறாங்க. இது நல்ல பேர், தற்குறின்னு சொன்னா கோவம் வருது. ஆனா தகவல் வெற்றி கழகம் வந்து கட்சிக்கு சரியான பேரு. ஏன்னா வெறும் தகவல்கள் தான் அந்த கட்சியில இருந்து வருதே தவிர எந்த ஆதாரமும் இல்லை. அப்போ நீங்க மனு கொடுத்து நிராகரிக்கப்பட்டதுக்கான ஆதாரம் இல்லைன்னா நீங்க நேரா போய் பார்க்க தான் வேணும். உங்களுக்கு தான் பவுன்சர் இருக்காங்க, பாஜக காரங்க அமித்ஷாவே வந்து இசட் பிரிவு பாதுகாப்பெல்லாம் ப்ரொவைட் பண்றதா சொல்றாரு. இதை விட என்ன வேணும்? இவ்வளவு பாதுகாப்போட போற ஒருத்தரை வந்து கரூர்ல இருக்கிற சாதாரண மக்கள் என்ன பண்ணிட போறாங்க? நீங்க கூப்பிட்டா வர்றாங்க, உங்க வீடியோ காலை மதிக்கிறாங்க, கூப்பிட்டு வீட்டுக்கு வந்து ஆறுதல் வாங்கிட்டு போற அளவுக்கு அவங்க வந்து பெருந்தன்மை உள்ள மனிதர்களாக தான் இருக்காங்க. வேற யாராவதுன்னா இப்படிலாம் இருப்பாங்களா? நன்றி, வணக்கம்.